நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே மாடுகளை வேட்டையாடி கொன்ற புலியை அதிநவீன ட்ரோன் உதவியுடன் தேடும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், தற்போது புலியை பிடிப்பதற்கான பணிகள் எந்த அளவில் நடைபெற்று வருகிறது? கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள தேவர் சோலை பேரூராட்சிக்குட்பட்ட சர்க்கார் வயல், தேவர் சோலை போன்ற பகுதிகளில் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் மேய்ச்சலில் ஈடுபட்டிருந்த வளர்ப்பு மாடுகள் 9 மாடுகளை புலி வேட்டையாடி கொன்றது. இது சம்பந்தமாக பொதுமக்கள் போராட்டம் நடத்தி இருப்பதாகவும் உடனடியாக புலியை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். ஆனால் பல்வேறு இடங்களில் வேட்டையாடும் புலியை கண்டறிவதற்காக தானியங்கி கேமராக்கள் பொருத்தப்பட்டன. ஆனால் இதுவரை அந்த புலியானது கேமராவில் சிக்காமல் போக்கு காட்டி வருகிறது. தொடர்ந்து நேற்று ஒரு பசுமாட்டை புலி வேட்டையாடிய நிலையில் வனத்துறை சார்பாக வாங்கப்பட்டுள்ள வனவிலங்குகளின் வெப்பம் மூலமாக கண்டறியும் அதிநவீன தெர்மல் ட்ரோன் கேமரா மூலம் புலியை தேடும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். அவ்வாறு கண்டறியப்பட்டதில் தேசிய புலிகள் ஆணையத்திலிருந்து அனுமதி பெற்று அந்த புலியை கூண்டு வைத்து பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்கு இடமாற்றம் செய்யப்படும் என வனத்துறையினர் தற்போது தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் CID Shakuntala வெள்ளிதோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.